திராவிட முன்னேற்ற சார்பாகவும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு புத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் என்னுடைய எளிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதல்ல பதிவு செய்யணும் இங்க நீங்க ஆயிரக்கணக்கான ஆறு பேர் கூறியிருக்கீங்க கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கீங்க எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் விளைத்துக் கொண்டிருக்கின்றன வண்ண விலங்குகள் எண்ணிக்கொண்டிருக்கின்றன

படம்போ வெறுப்பை பரப்பக்கூடியது என் கிட்டேயுமே உண்மையை ரச மாட்டாங்க உண்மை பேசி வெறுப்பை பரப்ப முடியாது அதனாலதான் அவங்கள தொடர்ந்து பொகையே நம்பி உயர மட்டுமே படம் எடுத்துப்பாங்க காதலையே இருந்துச்சு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா எடுத்தாங்கன்னா பொய்யை படம் பழம் விட்டாங்கன்னா ஹைட் வரைக்கும் அவங்களுக்கு பொய்யை பல பழமட்டுதான் வேலையாக இருப்பாங்க அதையே ஒரு பெரிய காலத்தையை அரசியல்வாரு மனதே இருந்துச்சு அரசியல் காதலியாக கூட மட்டும்தான் வெறுமை பரப்பம் உடை என்று நாங்க இரண்டு பேருக்குமே ரசிகர் இருக்கோம் உயர் உயர் பொறுப்பு கருத்துக்களை உயர் நீதிமன்ற நீதிபதி இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெருப்பு கருத்துக்களை அங்க பேசறாங்க இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்பு இருக்கணுமா அந்த பதவியில இருக்கணுமா அப்படின்னு நாம் குரல் கொடுத்தோம் அப்படிப்பட்ட நீதி இருக்கும்போது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால் நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்துல கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில ஒரு எம்பிக்கள் ஒரு தீர்மானம் போடுறாங்க மிக மூத்த திரு கமல்சிவல் காங்கிரஸ் எம்பிக்கள் திராவிட மேலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா பெயர் போட்டோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா பெயர் போடவே இல்லை அரசியலமைப்புகளுக்கு எதிராக கருத்துக்கள் பேசிக்கிற ஒரு நீதிபதியை பதவியை கேட்க இருக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் தொழிற்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அணிகளாக தான் இதை வைக்கவே இருக்காங்க அது மட்டும் இல்ல மாநிலங்களுடைய விருதையெல்லாம் குளிச்சு வைக்கணும்னு ஒன்றிய அரசு பாஜக அரசு கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்வு திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்துருக்கு

இன்னும் ஓரிருக்கு சிறுவாக நினைப்புகள் இன்னும் நம்பர்களே என்று நினைக்கும் போதுதான் எனக்கு கவலையாக இருக்கின்றது இதையெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அவருடைய பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான இழங்கள் ஷேடோஸ் பற்றி ஒரு பாதை சொல்லியிருக்கிறார் வடகொழியில் இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட சாவுதலன் அதுல அவருடைய பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை இலைகள் எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலத்துல பாம்பு ஒன்று ஊருக்கு வருகின்றது வெயில் ரொம்ப கடுமையா இருப்பதால் அந்த தலை ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாம்பாக தலையில ஊர்ந்து வர முடியல அதனால அந்த பாம்பு என்ன நினைச்சு தலையோ உடம்பையும் தூக்கிட்டு வெறும் வாரம் மட்டும் வச்சுக்கிட்டு வெதுவா தகர்ந்து வந்துட்டே இருக்கு கலப்பாக கொஞ்ச நேரம் அந்த பாம்பு நின்று பொழுது அந்த பாம்பனுடைய தலை மற்றும் உடம்போட நேரம் தவையில பகுது அந்த நிழலை பார்த்த ஒரு தவளை அந்த நிழல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே ஒளிந்து பார்க்காமல் இருந்ததால் தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவலையோட தெரியும் அடுத்து இன்னொரு கதை சொல்றது இரண்டாவது நெல் பற்றி தமிழ் இலக்கியங்களில் ஒரு பாதல் இருக்கின்றது ஒரு தாய்மாரும் ஒரு குட்டி மானும் பாலையில வந்து அடங்கப்படுகின்றது தாக்கப்படுகிறது அதே மாதிரி வெயில் குட்டி மாணவர் கடத்தப்படுகிறது அப்பொழுது தாய்மான் நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் விழும்போது தாய்மான் தான் பொழுது என்னுடைய நேழல் நின்றிருக்கும் அப்படின்னு கொள்ளும் அப்படின்னு தாய்மான் சொன்னது கொருத்து மையை தான் தாங்கி கொண்டு குட்டிமான் இழங்க வந்தது அந்த தாய்மான் இப்போது இரண்டு நிழல்களை பற்றி நான் சொல்லியிருக்கிறார் இதுதான் முதல்ல சொல்ற பாப்பை நிழல் இருக்கும் தவையை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் தான் பார்க்கிறார் அந்த பாம்பர் கொஞ்சம் கீழே குடிந்து பார்த்து விட்டால் அவரையுடைய கதை முடித்துக் கொள் ஆனால் நீங்கள் நம்புவது தாய்மார் குட்டிதான் இதற்கு கிடையாது ஆகவே இந்த தமிழ் மனுவையில திராவிடம் என்ன எனக்கு எங்க இருக்கின்றன சிறுவாங்க மக்களுக்காக என்னைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்ற உறுதியை நான் இங்கே குழந்தைகள் சில கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க நிச்சயமாக அடுத்த வருடம் மாநாட்டில் இருந்து அந்த கோரிக்கைகள் எல்லாம் அதை எல்லாம் செய்து கொடுப்போம் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்கிற நம்பிக்கை பெற்ற கோரிக்கோட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் சொல்லிடுவாங்க தொகுதி அதிகமான திமுக நீங்கள் சொல்லியிருக்காரு உங்களுக்கு அருணாக இருக்கும் கழக நீங்கள் ஆதரவாக எங்களுக்கு கேட்டுக்கொண்டு இப்படி நம்பிக்கையும் எனக்கு இன்னும் இன்று பலரையான காலத்தில் சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது எப்பொழுது போல இப்பொழுது கண்களிருக்கு நீங்கள் பேராவரின் வணிக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த மீண்டும் எங்களுடைய நன்றி